அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR channel இன்றைய பதிவு தொழில் வளர நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு சில தகவல் உங்கள் முன். இந்தியா பல முன்னேற்றங்களை கண்டுள்ளது. இந்த முன்னேற்றங்கள் சர்வதேச அரங்கில் இந்தியாவின் மதிப்பை சற்று உயர்த்தி இருந்தாலும் அந்த வெகுமதியை காப்பாற்றிக் கொள்ள தொடர்ந்து கடுமையாக போராட வேண்டிய சூழ்நிலையிலே இன்னும் நாம் இருக்கின்றோம். எப்படியெனில், குட்டி தீவுகள் கூட இக்காலத்தில் தங்கள் வளர்ச்சிக்காக தீவிரமாக உழைக்கவும் வளைந்து கொடுக்கவும் தயாராகியுள்ளது. இந்தியாவும் வளர்ச்சிக்காக சில விஷயங்களை அனுசரித்து போவது சிறப்பானதாகவே கருதப்படுகிறது. அடிப்படையில் கம்யூனிஸ்ட் நாடாக இருக்கும் சீனா இந்தியாவை காட்டிலும் வேகமாக முன்னேறி வருவதற்கான முக்கிய காரணம் எது என்று பார்த்தால், அது நமது கொள்கையை வளர்ச்சியின் பொருட்டு அவ்வப்போது தளர்த்தி கொள்வதாலே என தெரிய வந்துள்ளது. உள்நாட்டு முதலீடு மட்டுமின்றி வெளிநாட்டு முதலீடும் இந்தியாவுக்கு மிக அவசியமானது என்பதால் முதலாளித்துவத்தை ஆதரிக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் உள்ளோம். சோசலிச கொள்கை நாட்டுக்கு அவசியமான சிறப்பான கொள்கைதான். அதை வளர்ப்பதற்காக போராடுவதில் தவறில்லை. இது நம்முடைய தாய் நாட்டுக்காக நாம் செய்யக்கூடிய செயல்களை பற்றி சொல்லியிருக்கு. அதே போல் சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள், பெரும் தொழில் செய்யக்கூடியவர்கள் தங்கள் மேலும் மேலும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு பல புது புது யுக்திகளை கண்டறிந்து அதன்படி தொழிலை தொடங்கினால் நீங்களும் முன்னேறலாம், எண்ணற்ற தொழிலாளர்களுடைய வாழ்வும் முன்னேற்றம் ஏற்படும். ஆகவே எதையும் சிந்தித்து செயல்படுவதுதான் வாழ்க்கை. இந்த சிந்தித்து உங்கள் புதிய தொழிலை தொடங்கி வாழ்க்கை நலம் பெற்று வாழ்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.